அன்பு உறவுகளே, காய்கறிகளை தினமும் உணவில் சேர்த்து சாப்பிடுங்க. உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது இந்த காய்கறிகள். இன்றைக்கி சிறுபருப்பு, துவரம்பருப்பு, கோஸ் கூட்டு எப்படின்றத பார்க்கலாம். சிறுபருப்பு 50 கிராம், துவரம்பருப்பு 25 கிராம். நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி விட்டு மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய்த்தூள், தக்காளி, வெங்காயம் இது கூட நீங்கள் கோஸை முதல்ல கழுவிட்டு பொடியை அரிஞ்சு கட் பண்ணி இந்த பருப்புலையும் சேர்த்து வேக வச்சிடுங்க. 4 விசில் வந்தவுடனே இறக்கிடுங்க. தாளிக்கும் போது எண்ணெய் விட்டு சோம்பும் போட்டு தாளிக்கலாம், கடுகும் போட்டு தாளிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து இறக்கும்போது கொத்தமல்லியை போட்டு இறக்கிடுங்க. இன்றைக்கி ரொம்ப உடம்பு முடியல, டயர்டு, அதனால் கூட்டு, தயிர் சாதம் மட்டும் செஞ்சிட்டேன். நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. உணவு இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக உதவி பண்ணுங்கள் உணவுக்கு.